ஹாய், இந்த வீடியோவில் heart rate monitor அப்படிங்கிற இந்த app யூஸ் பண்ணி எப்படி நம்மளோட ஹார்ட் பீட் ரேட் எவ்வளோ அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோரில் போய் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கள். நான் இந்த ஆப்பை ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இப்போ நான் ஓப்பன் கொடுக்குறேன். இப்போ இந்த app ஓப்பன் ஆயிடுச்சு. நம்மளோட ஹார்ட் பீட் எவ்வளோ அப்படின்னு மெஷர் பண்ணுறதுக்கு நம்மளோட இண்டெக்ஸ் ஃபிங்கர், அதாவது நமது ஆள்காட்டி விரல், எந்த கையானாலும் இருக்கலாம், ரைட் ஹேண்டும் ஓகே, லெஃப்ட் ஹேண்டும் ஓகே. அது வந்து நமது ரியர் கேமரா, அதாவது பின்புறம் இருக்க கேமரா மேலே வைக்கணும். வச்சு ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் நம்ம ரீடிங் எவ்வளோன்னு காமிக்கும். கீழே சார்ட்டும் வரும். பார்த்தீங்கன்னா எனக்கு ஆவரேஜாக நைன்டி நைன் இருக்குது pulse. இது வந்து ஆவரேஜ் ரீடிங். இப்போ நம்ம வந்து இது வந்து நிப்பாட்டணும் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம ஃபிங்கரை நம்ம ரியர் கேமராலேருந்து எடுத்தால் போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்து ரீடிங் நின்றும். இந்த ரீடிங் நம்ம சேவ் பண்ணணும்னு நினச்சிட்டோம்னா இதுக்கு ஒரு பேர் கொடுத்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஈவினிங் அப்படின்னு கொடுத்து சேவ் பண்ணுறேன். இது வந்து நீங்கள் ஹிஸ்ட்ரி அல்லது ஸ்டேட்டஸில் போய் பார்த்துக்கலாம் ஃப்யூச்சரில். இதில் வந்து ரீடிங் ஆட்டோமேட்டிக்காக ஃபிஃப்டீன் செகண்டுக்கு அப்புறம் நிப்பாட்டணும்னா இங்கே ஆட்டோ ஸ்டாப் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை எனேபிள் பண்ணிங்கன்னா நம்ம வந்து ரீடிங் வந்து ஃபிஃப்டீன் செகண்ட்ஸில் ஆட்டோமேட்டிக்காக வந்து நின்றும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறையா வீடியோ பார்க்குறதுக்கு Tamil நண்பன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தோன்றதை வந்து கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.